ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் செஞ்சே ஆகணும், மேலும் அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு உண்டான பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களுக்கு மட்டுமே உண்டான இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam @IM Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு meenam ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM meenam அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது meenam today rasi palan channel open ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளமார்ந்த இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்து வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். மன உறுதி இருந்தால் தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். இன்றைய தினம் எந்த குறுக்கோளியும் நீங்கள் யோசிக்காமல் இருக்க முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதை பற்றின விஷயங்களை எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 23ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் 4 விசேஷங்க.
ஒன்று சுபமுகூர்த்த தினம் இன்றைய தினம். இரண்டாவதாக சதுர்த்தி விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினம். மேலும் அச்சய திருதியை தினமாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. இது தவிர வாஸ்து நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே சந்திர பகவானுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் 12ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கையாக ராகு புதன் குரு சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் இனிமையான நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் பிளான் பண்ண காரியங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இதுங்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல நெருக்கம் நிறைந்ததாக வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. போட்டிகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. வியாபாரிகள் நிறைய போட்டிகளை இன்னைக்கு சந்திப்பீங்க. புதிய தொழில்நுட்ப கருவிகளை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க யூஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க தோற்ற பொலிவை எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதிகமான யோசனைகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். எனக்கு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை மூலமாக உங்களது மக்கள் செல்வம் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது நண்பர்களே. மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கமான சூழ்நிலைகள் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சுற்றத்தார் மீது நல்ல ஒரு ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால தேவையான உதவிகள் தேவையான தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே மிகச்சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நல்ல தருணங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. உங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களுடைய நிதி நிலைமை கட்டாயமாக அதற்கு ஏற்றவாறு உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஒருவேளை இன்னைக்கு நீங்க ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா இன்னைக்கு அலுவலக பணிகளை உங்க கை ஓங்கி காணப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போனாலும் நீங்க அதை திறம்பட சமாளிச்சிருவீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கண்டிப்பாக பெருகும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலர் அளவுக்கு மீறி உங்களை புகழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புகழ்ச்சி நிறைந்த காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறதுங்கிறது நீங்க கண்டிப்பாக உணர்ந்து சொல்ல வேண்டியது அல்லது கேட்டுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. நல்ல ஒரு இனிமையான செய்திகள் உங்கள் வாழ்க்கை துணை மூலமாகவும் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் வேலையில உண்மையை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நிறைய விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. கடினமான வேலைகள் நிறைய இருந்தாலும் போட்டிகள் இருந்தாலும் கண்டிப்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான ஓய்வு நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. உறவினர் வீட்டுக்கு போகும்போது சின்ன சின்ன பயணங்கள் வந்து நீங்க சௌரியமாக நேரம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் பச்சை நிறம் உங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் உடனடியாக பெறுவதற்கும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட் கொடுப்பதற்கும் இப்பொழுதே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 8 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்தாலும் அதனால பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லைங்க, அது நீங்கிவிடும். ஆனால் நீங்க என்ன விஷயங்கள் பிளான் பண்ணாலும் சரி உங்க பிளான் படி அனைத்தும் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. குழப்பங்கள் நீங்கும் நாள், வெற்றிகள் பெருகும் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு உங்களுடைய சுற்றத்தார்கள் உறுதுணையாக இருப்பாங்க. சகோதர சகோதரிகள், குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் என அனைவருமே பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. ஏதாவது டெக்னிக்கலான சில இன்ஸ்ட்ருமெண்ட், தொழில்நுட்ப கருவிகளை நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு போட்டிகள் நிறைந்து காணப்படுதுங்க. இன்றைய தினமே நீங்கள் தோற்றப்பொழிவுல நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதுல உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப வலுவாக இருக்குது. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல ஒரு ஒற்றுமையுடன் காணப்படுங்க. வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒரு நெருக்கமான சூழ்நிலை இந்த உங்களுக்கு ஏற்படுறதுனால தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.